வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. இன்றைக்கி ஒரு சிறப்பான தரமான சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஆப்ரேஷன் டி ஆரம்பம். அதாவது இதில் ஜெயிக்க போகிறது நீதியா அநீதியா? பாம்புக்கு பாலை வாத்துட்டோம் நம்ம, அது பாம்பு கொத்துங்கிறது தெரியாமையே பாலை வாத்துட்டோம். அதை எப்படி அதுக்கிட்ட இருந்து நம்ம சேஃபாகணுங்கிறத நம்ம பாதுகாப்பாக நம்ம வேலைகள், என்னுடைய ரசிகர்கள், என்னுடைய சகோதரிகள், என் மாப்பிள்ளைகள், என் தங்கச்சிகள் எல்லாமே, அண்ணே சேஃபாக இருக்கீங்களா, அண்ணே பாதுகாப்பாக இருக்கீங்களா, என்ன பிரச்சனை, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் எனக்கு ஃபோன் கால்லையும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்லையும் மெசேஜ் பண்ண அத்தனை உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. மாமா வந்து சேஃப்டியாக தான் இருக்கேன். ஆறு மணி லைவ் இங்கே தான் போட போகிறேன், அதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ரெண்டாவது, அதுக்கு முன்னால் யாரால் பிரச்சனை, எதனால் பிரச்சனை, அதை பற்றி கொஞ்சம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் என்ன எடுக்க நடவடிக்கை எடுக்க போகிறேங்கிறத உங்கள் முன்னால் நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எதுக்கு வந்து பயந்து போகிறதுக்கு நான் ஒன்றும் சொறி கிடையாது, சரியா? நான் என்ன பண்ணணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன். சீரும் சிக்கா சீரும் சிக்கா எப்படி வேலை பார்ப்பார், எப்படி கில்லி மாதிரி இருப்பாருங்கிறதுக்கு இன்றைக்கி தெரிஞ்சிடும். யார் ஜெயிக்க போகிறாங்கிறத நம்ம பார்த்துடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. அதுக்கு முதல்ல என் வீட்டில் ஒன்று வச்சுருக்கேன் பாருங்கள், இருபத்தஞ்சி வருஷமாக காவகாத்து ஒரு குடும்ப தலைவிங்கிற பேரில் அவளை முத எல்லாத்துக்கும் மூலக்காரணம் அவள் தான். அவளை முத பாதுகாக்கணும். ரெண்டாவது, ஒரு குடும்ப தலைவனாக எல்லா விஷயத்துலேயும் அவளை நான் பாதுகாத்திருக்கேன். ஒரு பிரச்சனை, மான பிரச்சனை ஆகட்டும், ஒரு வீடியோக்கள் வந்து அவள் அவமானப்பட்டப்பையும் ஆகட்டும், இல்லை எதாகட்டும், இன்றைக்கி வந்து தெரு தெருவாக வந்து பைத்தியக்காரி மாதிரி சுத்த விட்டதுக்கு காரணமே நான் தான். அப்படி இருக்கும்போது அவளை இதில் ஒரு வகையில் சேஃப்டி பண்ணணும். ஏன்னா இவளுடைய ராசி எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதே மாதிரி தான் இந்த வீட்டுக்கு காலடி எடுத்து வச்சா, எப்போ எங்கள் அம்மா இருக்கும்போது, நான் சுமியை பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லோரும் நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. எங்கள் அம்மா இருக்கும்போது இப்படித்தான் வந்து என் வீட்டில் வந்து காலடி எடுத்து வச்சா. எங்கள் அம்மா கிட்ட வந்து உட்காந்துக்கிட்டு சூர்யாவை பற்றியும் திலீபா கோகுலை பற்றியும் எதை எதை பேசி, எங்கள் அம்மா அதனால் வாயில் வந்து ஒரு வார்த்தைகளை விட்டு திலீபா கோகுலை பற்றி ஏதோ ஒன்று உன் பிள்ளைகளை வந்து இப்படி அப்படின்னு சொல்லி சொல்லி அதை போய் அந்த அமிர்தம்மா போய் பிடாரியம்மன் கோயிலில் போய் மண்ணை வாரி தூத்தி, அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவோட உயிர் போயிடுச்சு. அது அந்த அம்மா மண்ணை வாரி தூத்துறதுனாலயா இல்லை வந்து அது யதார்த்தமாக நடந்துச்சோ அது ரெண்டாவது விஷயம். நடந்தது எப்போ நடந்துச்சு, இவ இந்த வீட்டுக்குள்ளே எப்போ காலடி எடுத்து வச்சாலோ அப்போ இருந்து தான் பிரச்சனைகள் ஆரம்பமாச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா இறந்து போச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஜெயிலுக்கு போனோம், நானும் சூர்யாவும் பல விஷயங்கள் நடந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு இவ உள்ளே நுழைஞ்சு, இவ எப்படின்னா ஒரு ஆமை புகுந்த மாதிரி, ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி இன்றைக்கி நேற்று நைட்டு தான் உட்காந்து ஃபுல்லாக யோசித்தேன், எதனால நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை, இப்போ இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் வந்துச்சா வரல. இல்லை நார்மலாக நான் பாட்டுக்கு வீடியோ போடுவேன், இவ பாட்டுக்கு அங்கே இருப்பா, யார் சுமிங்கிறவ என் மகன் வீட்டில் இருப்பா, வீடு காலி பண்ணணும், சுடுகாடு வீடுன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு தான் இருந்தா. நானும் வீடு பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ சமீபமாக இவ இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ தூரம் பல பல பிரச்சனைகள் பூகம்பமாக வெடிக்குது. அதே மாதிரி தான் இப்பையும் இவ உள்ளே நுழைஞ்சிட்டா இந்த வீட்டுக்குள்ளே, சுமிங்கிறவ ரெண்டாவது தடவையா. இப்பையும் எங்கள் அம்மாவுக்கு ஏற்பட்ட நிலைமை எனக்கு ஏற்படாதுங்கிறதுல என்ன உறுதி இருக்குது சொல்லுங்கள்? அதாவது ஒரு குடும்பமாக இருந்தோம் ஒரு காலத்தில், அதுக்கப்புறம் நான் வேறு பக்கம் போயிட்டேன். ஆறு வருஷமாக என் வாழ்க்கை வந்து சூர்யா கூட போயிருச்சு. இவளுக்கும் எனக்கும் எந்த ஒரு டச்சும் இல்லாமல் இருந்தோம். இப்போ திருப்பி இதே வீட்டுக்குள்ளே நுழையும் போது என் மனசுக்குள்ளே பல குழப்பங்கள் ஓடுது. எல்லாத்துக்கும் பிரச்சனைக்கு மூல காரணம் யார்? இவ தானே. அப்போ இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இவ என்ன பண்ணுறான்னா இதை ஏதோ ஒரு லாட்ஜ் மாதிரி நினச்சிக்கிட்டு இவ வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. துணிமணி பூரா பெட்டு படுக்கை இந்த பாருங்க, உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன, மூணு நாள் ஆச்சு இந்த பெட்டு இந்தருங்க இதே இடத்துல இப்படியே தான் கிடக்கு. விரித்து போட்ட தலாணி பாய் இந்த எவனோ ஓசியில் கொடுத்துருக்கேன். இந்த இது கேட்டால் வந்து விளம்பரம் போட்டதுக்கு கொடுத்தான்னு சொல்கிறான். இந்த பக்கம் பார்த்தா அவளுடைய பேக்குகள் இந்த பாருங்க, இது பூரா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா கழட்டி போட்ட துணிமணி. ஒரு வீடான வீடுனா இப்படி தான் கிடக்கிறதா? இந்த பாருங்க, இங்கிட்டு பாருங்க, குப்பை கூளம் மிச்சரு பாட்டிலு வீட்டா. நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு வீடான வீட்டில் வீடை கூட சுத்தமாக வச்சுக்கிற தெரியாத வக்கில்லாதவளுக்கு எதுக்கு வீடு? எங்கள் அம்மா வீடு வந்து நான் கோவில் மாதிரி வச்சுருக்கேன். எங்கள் அம்மா வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அது எனக்கு ஏற்படுற பிரச்சனை. இவளுக்கு வந்து இங்கே இவ பாட்டுக்கு வர்றா போகிறா, திடீர்னு பார்த்தா சம்மந்தக்காரம்மா வீட்டுக்கு போயிடுறா, திடீர்னு பார்த்தா குமரேசனுக்கு ஃபோன் பண்ணி எவனோ ஒருத்தன் பே பேசினா மாதிரி கொலை மிரட்டல், கொலை பண்ண போகிறாங்களாம், நான் கிளம்பி போகிறேன். அவள் எதுக்கு போனா, ஏன் போனா, எங்கே போனானே தெரியலை. குமரேசனுக்கும் இவளுக்கும் என்ன லிங்க்குன்னு தெரியலை. ஏ குமரேசன் தான் ஃபோன் பண்ணியிருக்கேன். ஃபோன் பண்ணது குமரேசங்கிறது ஃபோன்லேயே ரவுண்டாக தெரியுது. அதையும் ஒருத்தவங்க எடுத்து போட்டாங்க. நீங்கள் போடுறது நாடகம் கண்டென்ட்டு, எதுக்கு வந்துக்கிட்டு இப்படிலாம் வந்து வியூஸு சம்பாதிக்கணுமா, மக்களை முட்டாளாக்கணுமா, மன உளைச்சலை கொடுக்கணுமா? எல்லாமே நியாயமான கேள்விகள் தான். இதில் நான் மறுப்பு சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நான் அதை தான் இப்போ நான் முன்னால் கொண்டுட்டு வர்றேன். இது லாட்ஜு கிடையாது, என் வீடு. இந்த வீட்டில் வந்து நான் வீடியோ போடுறதுக்காகவும் ஒரு ஆறு மணிக்கு லைவ் வந்தால் நிம்மதியாக வந்து என்னுடைய வீடியோவை பார்க்க என்னுடைய ரசிகர்களும் என் தங்கச்சிகளும் என் மாப்பிள்ளைகளும் ஆர்வமாக இருக்காங்க. அதுக்காக வந்து இதில் வந்து ஒரு பிரச்சனை இல்லாத இடம் எனக்கு. அப்படி இருக்கிற இடத்த பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை உருவாக்குற இடமா உருவா இது பண்ணி விட்டுறக்கூடாது. எனக்கு இப்போ நான் சொல்கிறது புரியுதா? இவனால் எனக்கு வந்து நல்லது நடக்கலைனாலும் கெட்டது நடக்கக்கூடாது. அதை தான் நான் சொல்கிறேன். உன்னை நீ எங்கே வேணாலும் போ, நான் இப்பயும் சொல்லிட்டேன். உனக்கு வீடு வேணுமா, நான் வந்து த த செஞ்சு தர்றேன். ஒரு அட்வான்ஸாக போட்டு இல்லை ஒரு வீடை ரெடி பண்ணிவிட்டு நான் கூப்பிட்ற வரைக்கும் போய் உன் வீட்டில் இரு. ஏன் இத்தனை வருஷம் அங்கே இருந்தீல, அதே சுடுகாட்டுக்கிட்ட தானே இருந்த, அதே மாதிரி இப்பயும் கொஞ்ச நாளைக்கு இரு. நானாக வீடை பிடிச்சிட்டு கூப்பிட்ற வரைக்கும் இரு. அதை விட்டுவிட்டு இங்கே வந்து பாயதலானியை போட்டுட்டு திடீர்னு நினச்சா சம்மந்தக்காரம்மா வீட்டில் போய் படுத்து தூங்கிடுற, திடீர்னு பார்த்தா காலைல குமரேசன்கிட்ட போய் அங்கே போய் மூணு நாளைக்கு இருக்கிற, அவன் உட்காந்துட்டு ஹவுஸ் அரெஸ்ட்டுங்கிறேன், திடீர்னு பார்த்தா பாண்டிச்சேரிக்கு போகிற, அங்கே ரெண்டு நாள். நீ குடும்ப பொம்பளையா?
எனக்கு டவுட் வருதா இல்லையா? ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க இப்படி தான் வந்து ஊர் ஊராக சுற்றுவாங்களா? கேட்டால் வந்து நான் வீடு வாங்கி கொடுக்குற வரைக்கும் நான் இந்த வீட்டை நீ என்ன பிளான் போட்டு இருக்கிறங்கிறது எனக்கு இப்போ புரிய வருது. என்னை வந்து டார்ச்சர் பண்ணுறது சூர்யா வீட்டில் வச்சு உன்னால் டார்ச்சர் பண்ண முடியாது. நீ அங்கே வரவும் மாட்ட. அங்கே வந்தால் ஏற்கனவே உன் மேலே சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர்லாம் விழுந்து கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்க. ஸோ அவகிட்ட வந்து உன்னுடைய பம்மாத்து வேலையோ இல்லை உன்னுடைய அந்த ஜாலங்களோ வாய்ஜாலமோ பலிக்காது. அதனால் எங்கள் அம்மா வீடை நீ செலக்ட் பண்ணிட்ட, யாரோ உனக்கு ஐடியா கொடுத்துருக்காங்க. இதைத்தான் நான் நேற்று நானும் சூர்யாவும் நைட்டு உட்காந்து பேசணும். இவ எதுக்கு ஒரு வாரமாக வந்து உன் அம்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு வீடை பாரு வீடை பாருன்னு சொல்லி காலி பண்ணாமையே உட்காந்துருக்கா? இதில் ஏதோ யாரோ இவளை வந்து உள்குத்து குத்தி உள்நோக்கத்தோடு இவளை அனுப்பி விட்ருக்காங்க. நீ இப்போ இப்படி போய் இருந்தாதான் அவன்கிட்ட இருந்து காசை வாங்க முடியும். உனக்கு அப்போத்தான் அவன் வீடு பார்த்து தருவேன். இல்லாட்டினா இப்படியே வந்து கூத்தியாளுக்கு நகை பணம் வீடு காரு ஏசி அப்படின்னு சொல்லி தான் வாழ வச்சுக்கிட்டு அவன் போய்கிட்டே இருப்பேன். இதுக்கு ஒரு எண்டு கார்டு போடணும்னா இவன் என்ன பண்ணியிருக்கான் நான் சொல்லவா? முதல்ல சுகையில் வச்சு சுகையில் கூட காதல், சுகையில் கூட சுகையில் தான் நான் கல்யாணம் பண்ண போகிறேன், நான் இலங்கைக்கு போயிட போகிறேன், என் மையன் கல்யாணம் முடிஞ்ச உடனே சுகையில் கூட போய் வாழ போகிறேன்னு சொல்லி என்னைய பிளாக்மெயில் பண்ணான். நான் அப்போ தான் வந்து ஐயோ நம்ம பொண்டாட்டி வந்து நம்ம என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி மேலே நான் பாசமாக இருப்பேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம பொண்டாட்டி எங்கிட்ட ஓடி போயிடுவாளோ, சுகைல் சுகைல்ங்கிட்டு இருக்காளே, அவன் காதல் வழியில் சிக்கி கடைசியில் அவள் வந்து ஊரை விட்டு போய் இலங்கைக்கு போய் செட்டில் ஆயிடுவாளோ அப்படிலாம் நினச்சி நான் வருத்தப்பட்டு சரி வாப்பா சுமி நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்வோம், இவளை நான் வந்து இவளை வேணுங்கிறத செஞ்சு விட்டுட்டு இல்லை செஞ்சு விட்றோன்னா செஞ்சு விடலையோ இவளை கலட்டி விட்டுட்டு உன் கூட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவேன்னு எதிர்பார்த்து தான் சுகைல் சுகைல் சுகைல்னு சொல்லி ஒரு நாடகத்தை போட்டேன். அது உண்மையான சுகைலா இல்லை அவன் ஒரு போலி பிம்பமா? ஏன்னா உண்மையானவனாக இருந்தால் வீடியோவிலையோ மீடியாவிலையோ வந்திருக்கலாம். எவனோ ஒருத்தன் வாட்சை கையை காட்டி வீடியோ போடுறேன், இவளே கூட யாரையாவது ரெடி பண்ணி இந்த சில பேர் சொன்னாங்க பாருங்கள், பேரிஸ் கமல், அப்புறம் இன்னும் வந்து வேறு யார் யார் பேரையே சொல்லி இவன் தாங்க சுகைலு, இப்படி தான் இவன் வந்து எனக்கு தெரிஞ்சு சரத்துங்கிறவனே வந்து சுகைலுங்கிற பேரை மாற்றி வாட்சை காட்டி அதை காட்டி, ஏன்னா அவன் தான் சேனல் வச்சுருக்கிறவன், வீடியோ போட விட்டு சேனல் பேரை மாற்றி அந்த சரத் அபீசியலுங்கிற எடுத்துட்டு சுகைல் அப்படின்னு சொல்லி போட்டு வீடியோ போட விட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து என்னை நடித்து நாடகம் போட்டு ஏமாத்தினாங்களா என்னன்னு தெரில. ஒருவேளை அப்படி செஞ்சு என்னைய வந்து இவ பக்கம் வலையில் கொண்டு வந்து இவ கூட வாழ்கிறதுக்காக ஏதோ ஒரு ஏற்பாடை பண்ணுவேன் அப்படின்னு நினச்சி ஒரு வேலையை பண்ணியிருக்கலாம். அது இவளுக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இவளுடைய திட்டம் எதுவுமே பலிக்கலை. இவளும் வந்து நாடகம் போட்டு பார்த்தா, ஷார்ட்ஸு போட்டால், ரீல்ஸு போட்டால், சுகையில் நான் லவ் பண்ணுறேன், புச்சி குட்டி லவ் you குட்டின்லாம் சொன்னான். அதெல்லாம் நடக்காமல் போயிருச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக எங்கே வர்றா? எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இங்கே டேரா போடு, இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே இரு, அவனை நிம்மதியாக இருக்க விடாத, எப்படினாலும் அவன் உனக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறான். ஏன்னா அவன் பாசக்காரன், எப்பயுமே வந்து எதிரியாக இருந்தாலும் ஏதாவது பசி பட்டினி ஏதாவது ஒரு உயிருக்கு ஒரு ஆபத்து அப்படின்னா உதவுறவன். அதனால் நீ அவன்கிட்ட போய் இருந்து அவன்கிட்ட அங்கே உட்காந்த இடத்துலயே மண்டை குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இரு. அப்போ தான் அவன் உன் மேலே ஒரு அக்கறை எடுத்து உனக்கு வீடு பிடிச்சி கொடுப்பான், குடும்பமாக வாழ்கிறதுக்கு வருவான். அது வரைக்கும் வீட்டை விட்டு போகாதன்னு சொல்லி யாரோ சொன்னதுனால இந்த வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இப்போ தர்ணா போராட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இதனால் பாதிக்கப்பட போகிறது நான் தான், சூர்யாவுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நீ வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சாலே ஏதோ ஒரு பிரச்சனை வருது. நல்லா பார்த்துட்டேன், ஒரு வாரம் ஆகுது. நுழைஞ்ச அன்னைக்கு பிரச்சனை லேசாக இருந்துச்சு, போக போக ஹெவியாச்சு. இப்போ பார்த்தா முத்தி போய் வந்து நிற்கிது. இதுக்கெல்லாம் மூல காரணம் யார்? சுமி தானே. அப்போ இவளை இந்த வீட்டில் வைக்கலாமா நம்ம? இப்பையும் சொல்கிறேன் ஒரே வார்த்தை, இனிமேல் இவ இந்த வீட்டில் இருந்தால் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன். பெட்டி படுக்கையெல்லாம் இப்போவே மடித்து பேக் பண்ணி அங்கே அவன் என் பெ பெரிய பையன் இருக்கான் பாருங்கள், அவன் வீட்டில் கொண்டு போய் எல்லாத்தையுமே வந்து போய் ஒப்படைக்க போகிறேன். இனிமேல் அவன் பொருள் எதுவுமே இங்கே இருக்கக்கூடாது, எல்லாத்தையுமே முதல் பேக் பண்ணிடுவோம். ஏன்னா எனக்கு இருக்கிற நிம்மதி இந்த வீடு ஒன்று தான். அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், யார் மிரட்டலுக்காக, ஏன்னா என் குடும்பத்தை நான் சேவ் பண்ணணும். இப்போ சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும். சில பேர் வந்து நம்மளை வந்து அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம், நான் வந்து இந்த ஏற்கனவே ஒரு இடத்துல போய் செருப்பை கழட்டி காட்டி அதை காட்டி இதை காட்டி பணத்தை குடுறா அவனை இவனைன்னு சொல்லி ஒரு இந்த இவன் இருந்தான் பாருங்கள் சொரிப்பைய, அவனை வந்து பண்ண மாதிரி நம்மளுக்கு ஒரு பிளானை போடுறாங்க. ஆனால் அந்த பிளானில் இப்போ யார் ஜெயிக்க போகிறா யார் தோக்க போகிறாங்கிறத இன்றைக்கி சாயங்காலம் ஆறு மணி லைவ் பதில் சொல்லும். சரியா? நான் இப்போ முதல் இவளை காப்பாற்றணும், இவன் இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா எதாக இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிருவேன். அவளுக்கு வந்து எதையுமே வந்து ஒரு தாங்குகிற சக்தியோ எதையுமே வந்து பார்க்குறதோ கிடையாது. அவனை அவன் நினப்பு என்னன்னா, நம்ம இருக்கோம் நம்ம புருஷன் எதுவும் அப்போல்லாம் வேணவே வேணாம், என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிரச்சனை வந்ததே உன்னால தான், அதை எப்படி சமாளிக்கணும் அதை எப்படி கொண்டு போகணுங்கிற திறமை எனக்கு இருக்குது. ரைட்டா? நான் அதை எப்படி டீல் பண்ண போகிறேங்கிறதே நான் வேறு மாதிரி, அதுக்கு தான் ஆப்ரேஷன் டின்னு பேரே வச்சிருக்கேன். இன்றைக்கி நடக்க போகிற சம்பவங்கள் சிறப்பான தரமான சம்பவங்களாக காத்துக்கிட்டு இருக்கு. இதில் யார் நீங்கள் யாரும் கவலைப்பட வேணாம், யாரும் பதட்டப்பட வேணாம், எல்லாத்துக்குமே ஆண்டவன் இருக்கான். சரியா? ஆண்டவனை நான் முழுசாக நம்புறேன். அது போக என் பின்னால் பக்கத்துணையாக என் சூர்யா இருக்கான். ரைட்டா? நாங்கள் பார்த்துக்குறோம் இதை எப்படி கொண்டு போகணும், இன்றைக்கி என்னென்ன நடக்க போகுது, பரபரப்பாக என்னென்ன நடக்க போகுதுங்கிறத எல்லாருமே வேடிக்கை பாருங்கள். ஆனால் ஆறு மணி லைவு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் இங்கே தான் போட போகிறேன். நீ எப்படி எப்படி நீ வந்து என்னென்ன பிளான் போட்டுட்டு வந்தாலும் சரி தான், நீ எப்படி சொல்கிறியோ அதே மாதிரி தானே நானும் நானே என் அப்பனுக்கு பிறந்தவன் தானே, எங்கள் ஆத்தாளுக்கு பிறந்தவன் தானே, நான் எப்படி இதை கொண்டு போகணும்னு சொல்லி எனக்கு தெரியாதா? நீ எவ்வளவு தான் என்னை கேவலப்படுத்தி என் குடும்பத்தை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அதில் வந்து நீ குளிர் காயலான்னு சொல்லி நீ நினைக்கிற. ஆனால் அதையும் தாண்டி எனக்குன்னு சொல்லி சுய புத்தி இருக்குல்ல. நீ ஒரு வழியில் போனானா எனக்கு ஆண்டவன் ஒரு வழியாக காட்ட மாட்டானா? நீ எப்படி வந்து லெஃப்டில் இண்டிகேட்டரை போட்டு ரைட்டில் போறியோ அதே மாதிரி தான் நீ இன்னும் ஒரு பெட்ரோல் பிச்சை, நீ இன்னும் ஒரு செட்டப் கிளவி, அது தெரியாமல் உங்ககிட்ட வந்து நான் பேசுனதே தப்பு. நேற்று கூட நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் நைட்டு வந்து அந்த பொண்ணு லைவை போட்டு உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணிச்சான், நீங்கள் எடுக்கலையா, நீங்கள் வந்து ஆளை நீங்கள் வந்து ஃபோனை அட்டன் பண்ணலையா, நீங்கள்லாம் ஆம்பளையான்னு சொல்லி உங்களை பொட்டப்பையா அவனே இவனேன்னு சொல்லிலாம் கேட்டு படுபயங்கரமான வார்த்தைகளெல்லாம் விட்டாங்க அப்படின்னாங்க. நான் என்ன சொல்லவா, சாணக்கியனா இருக்கிறது தான் முக்கியம், சத்திரியனா இருக்கிறது முக்கியம் கிடையாது. வீரம் இருக்க வேண்டியது தான், ஆனால் விவேகம் அங்கே தோற்றுறக்கூடாது. இப்போ வரைக்கும் என்னைய பற்றின எந்த ஒரு ஆதாரமோ எந்த ஒரு இதுவுமோ அவங்ககிட்ட இல்லை. இவங்க எப்படி தெரியுமா, முந்தி எப்படி இந்த பெட்ரோல் பிச்சை பண்ணா செட்டப் கிழவி வேலையோட செட்டப் கிழவியோட செட்டப் கிழவியாவது இந்த அளவுக்கு மூளையோட மூளை இருக்காது, அவள் ஏதோ ஒரு மழுங்கத்தனமாக போயிட்டான். ஆனால் சில பேர் வந்து ரொம்ப அறிவாளித்தனமாக நடக்கிற மாதிரி போவாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம எப்படி போகணும், நம்ம எப்படி காய நகர்த்தணுமோ அப்படி நகர்த்தணும். நான் நேற்று ஃபோனை எடுத்து அட்டன் பண்ணி பேசியிருந்தால் தான் எனக்கு வில்லங்கமே ஆரம்பம். நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் ஆவேசப்படுறவன் தான், கோவப்படுறவன் தான், ஆனால் வார்த்தைகளில் நிதானத்தை விடுறவன். எந்த இடத்துலையுமே யாருக்கிட்டையுமே இப்போ வரைக்கும் சொல்கிறேன், தப்பான வார்த்தைகளையோ கெட்ட வார்த்தைகளையோ அந்த குறிப்பிட்ட நபரை பற்றி பேசி ஆடியோக்களோ வீடியோக்களோ இருந்தால் நானே கோர்ட்டில் போய் நானே ஸ்டேஷனில் போய் சரணடைகிறதுக்கு நான் தயார். உன்னைய பற்றி தப்பாக பேசியிருக்கேனா? இல்லை இல்லை. உன்னைய பற்றி ஏதாவது அவதூறு யாருக்கிட்டையாவது பரப்பியிருக்கேனா? இல்லை இல்லை. என்னைய நான் பேசுனதை விட நீ தான் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாலேயும் நேற்று கூட வீடியோவில் எங்கள் அம்மா பேரை சொல்லி ஜவஹர் நிசான்னு சொல்லி பேரை சொல்லி நீ பேசி வீடியோ போட்டிருக்க. எல்லா ஆதாரத்தையும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன். அதுபோக என்னுடைய நட்புகள், இந்த சூப்பர் சாட் பண்ணுறவங்க, என் நட்புல இருக்கிறவங்க, எனக்கு உதவி செய்கிறவங்கள எல்லாரையுமே யாரை குறிப்பிட்டு சொல்லணும்னா மியா, அந்த பிள்ளைய கூட இவன் கூட நட்புல இருக்காத, இவன் என்னை விட்டு விலகு, இவன் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி என்னை கேவலப்படுத்தியிருக்க, அவதூறு பரப்பியிருக்க. இது போக என் கூட நட்புல இருந்தவங்க என் சகோதரி யாருங்கிறது உங்களுக்கே தெரியும், அவங்களையும் இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி என்கிட்ட இருந்து பிரித்தது. இப்போ வரைக்கும் அவங்களுடைய பிரிவுக்கு ஐம்பது பர்சன்ட் காரணம் நீ தான், மீதி ஐம்பது பர்சன்ட் பேடு கமெண்ட் போடுறவன். பிரிஞ்சது பிரிஞ்சாச்சு. இப்போ நான் ஒரே வார்த்தை, எனக்கு சில பேர் சொன்ன அட்வைஸை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என் மாப்பிள்ளைங்க சொல்லுது, ஏமாமா உனக்கு என்ன வருமானம் இல்லையா, உனக்கு என்ன யூடியூப்பில் வந்து ஒருக்கு மூணு சேனல் வச்சுருக்க, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடுற, இது போக இன்ஸ்டாவில் வீடியோ போடுற, உனக்கு என்ன வருமானத்துக்கு குறைச்சல், நல்லா தானே சம்பாதிக்கிறீங்க, எதுக்காக போய்கிட்டு இந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் நீ குடு நீ குடுன்னு வாங்கி நீ என்னத்தை செலவு பண்ணுற, இதெல்லாம் வாங்கி உன் கட்டப்பை கருப்பி கவட்டைக்கு தான் கொடுக்குற, அவள் வாங்கி அவள் கம்முன்னு வச்சுக்கிட்டு இதுக்கு எதிராக ஒரு குரல் கூட கொடுக்க மாட்டேங்கிறா. சம்பாதிக்கிறத பூரா உனக்கு வர்ற சூப்பர் சாட் வருமானமும் யூடியூப்பில் வர்றதுக்கும் சமம் தானே, அதையும் வாங்கி அவகிட்ட தான் கொடுக்குற. அது போக எங்கேயாவது இந்த ஊருக்கு போகிறது வர்றது. அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்க மறந்துட்டேன், திருச்செந்தூருக்கு வந்து உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபா யார் வாங்கிட்டு போனா? நான் வாங்கிட்டு போனேனா? ஆ இல்லை எனக்கு நீ எதுவும் பத்தாயிரம் ரூபா நீ போட்டு விட்டியா திருச்செந்தூர் போகிறதுக்கு? இந்தா இருக்குது எங்கள் அம்மாவோட போட்டா.
சத்தியமாக சொல்கிறேன், நீ இந்த இந்த அவதூறு பரப்பக்கூடாது. என் தாய் மேலே ஆணைய உங்ககிட்ட நான் பத்தாயிரம் ரூபா நான் திருச்செந்தூருக்கு அவ போனதுக்கு நான் வாங்கினேனா? நான் கேட்குறேன். உட்காந்துக்கிட்டு இல்லாத அவதூறு பரப்புற நீ எதுக்காக? நீ ஐயா அந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்தது எதுக்காக? ஒரு சேனலுக்கு ஒன்று பண்ணுறதுக்காக நீ கொடுத்த. அதை வந்து பத்தாயிரம் ரூபான்னு இருக்க ஒரு ஆள்கிட்ட போய், என் தங்கச்சிக்கிட்ட போய், அப்போ என்னைய பற்றி அவதூறு பரப்புறது யார்? என் பேரை கெடுக்கிறது யார்? என்னைய கெட்ட வார்த்தை பேசுறது யார்? எங்கள் அம்மாவை இப்படி தான் ஒருத்தி பேசி பேசி தான் இன்றைக்கி போய் உள்ளே உட்காந்துக்கிட்டு போக்சோ கேஸ்லையும் குண்டாசுலையும் களி தின்னுக்கிட்டு இருக்கேன். யார் பாவத்தில் வேணாலும் விழுகலாம், ஒரு பெத்த தாயோட பாவத்தில் விழுகக்கூடாது. அதுவும் இறந்து போனவங்க பாவத்தில் விழுகவே கூடாது. அப்படி பார்க்கும்போது ஏன் நான் உங்கள் அம்மா இருக்காங்க, உன் குடும்பம் இருக்குது, உன் கணவர் இருக்கிறாரு, யாரை பற்றியாவது நான் இது வரைக்கும் ஒரு வார்த்தை தப்பானதாக மீடியாவுக்குள்ளே பேசியிருக்கேனா? உனக்கும் எனக்கும் பிரச்சனைனா நீ யாரை சொல்லணும்? என்னைய திட்டலாம். என்னை நீ பொட்டோ பையனேன்னு கேளு, பொண்டோ பையனேன்னு கேளு, இல்லை வந்து கூட்டி கொடுத்தவன்னு சொல்லு, புரோக்கர்னு சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு. அதை பற்றி நான் கவலைப்பட போகிறதே கிடையாது. ஏன்னா எனக்கு நோ சூடு நோ சுரணை. நான் வந்து இந்த மீடியாவுக்குள்ளே நுழைஞ்சிட்டேன். இப்படித்தான் நடக்கும். நாலு பேர் நம்மளை வந்து நல்லவன்பாங்க, திடீர்னு பார்த்தா அவளே நாசமாக போம்பாங்க, கெட்டவன்பாங்க, திடீர்னு பார்த்தா கேடு கெட்டவன்பாங்க, திடீர்னு பார்த்தா நம்மளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, திடீர்னு பார்த்தா டொபுக்கடீர்னு போட்டு உடைப்பாங்க. எல்லாமே எனக்கு தெரியும். நான் ஏழு எட்டு வருஷமாக இதே யூடியூப்பில் நானும் குப்பை கொட்டிக்கிட்டு தான் இருக்கேன். உங்களை மாதிரி எத்தனையோ பேர் என் வாழ்க்கையில் வந்துட்டு போயிட்டாங்க. ஆனால் வந்தவங்க பூரா அழிஞ்சு தான் போயிருக்காங்க. என்னைய பற்றி பேசுகிறவங்களாம் ஒளிஞ்சு தான் போயிருக்காங்க. இப்போ புதுசாக நீ முளைச்சி வந்திருக்க. நீ பழைய ஆள் தான், நீ பழைய கருப்புக்குள்ளாதான். ஆனால் என்னைய டம்மி பாவாங்கிற பற்றியா? அந்த டம்மி பாவா டம்மியா இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு கிங்கா அப்படிங்கிறத நான் காட்டுறேன். கிங் மேக்கராங்கிறத நான் காட்டுறேன், பார்த்துக்கிறலாம். இந்த இதில் வந்து நான் எதுலேயுமே இறங்கி போகிறதா வந்து இதே கிடையாது. இதில் இன்னொன்று என்ன சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட வந்து நான் வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? ஆ எங்கள் அப்பே ஆத்தாளுக்கு தான் நான் பிறந்தது உண்மையாக இருந்தா, சாகுல் ஹமீதுக்கு ஜவஹர் நிசாவுக்கும் பிறந்தது உண்மையாக இருந்தா, உன் இந்த இந்த இதை கூட நான் என் கா கா உன் காலில் வந்து வைக்க மாட்டேன். என் மயிரை கூட பிடிங்கி உன் காலில் வைக்க மாட்டேன். சரியா? உன் காலில் நான் விழுகவ? நான் என்ன தப்பு பண்ணேன் உன் காலில் விழுக? ஆ நீ உட்காந்துக்கிட்டு உன்னுடைய தேவைக்கு உன்னுடைய ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசணும், உன்னுடைய சேனல் வளர்கிறதுக்கு நீ எங்கள் பேரை சொல்லு, சூப்பர் சாட்லாம் நான் உன்கிட்ட கேட்டேனே? என்னைக்காவது உங்ககிட்ட என் லைவில் வர்றவங்கள்ட்ட யாருக்கிட்ட மற்றவங்கள கூட கூட அவங்க அன்புக்காக போடுறாங்க. இப்போ மீடியா கேம் இருக்கிறாரு, இப்போ பரலோகம் போட்டான், ஏன் மலர் தனியல்மா இருக்காங்க, மெர்சிமா இருந்தாங்க, இன்னும் எவ்வளவோ பேர். எனக்கு லக்கி ஜாஸ்மின் அந்த இன்னும் நிறையா பொண்ணுங்க எல்லா பேரும் தான் சூப்பர் சாட் பண்ணுறாங்க. சூப்பர் சாட்டு பண்ணுறவங்க எல்லாருமே அவங்க சேனலை வளர்த்து விட்றதுக்காக பண்ண சொன்னாங்க. இல்லை நான் உங்ககிட்ட சூப்பர் சாட்டுக்கு பணம் கொடுன்னு நான் எதுவும் கேட்டேனா? சூப்பர் சாட்டுங்கிறது நம்ம பேசுகிற பேச்சுகளுக்கும் நம்ம ஒரு காமெடியாக பேசுகிறதுக்கும் ஒரு மிமிக்ரி பண்ணுறதுக்கும் ஒரு பாட்டு பாடுறதுக்கும் நீங்களாக பார்த்து ஒரு கலைஞனுக்கு கொடுக்குற பரிசு. அதையும் வந்து நீ உட்காந்துக்கிட்டு கேவலப்படுத்துகிற. நான் உன்னை சூப்பர் சாட் வந்து இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் நான் இவ்வளோ ரூபா போட்டிருக்கேன், நான் அதுக்கு லிஸ்ட்டு வச்சுருக்கேன்னா நான் உங்கள்கிட்ட கேட்டேனா?
இது வந்து யூடியூப்பில் வச்சுருக்கிற ஒரு ஆப்ஷன். பணத்தை போடுறவங்க அவங்க இஷ்டத்துக்கு போடலாம். நூறோ இரநூறோ ஐநூறோ ஆயிரமோ அது அவங்கவுங்க இஷ்டம். இதை அடுத்தவங்கள நூறுரூவா போடுறவனை வந்து குறை சொல்கிறதுக்கு நீ யார்? ஏய் மீடியா கேஎம், நீ நூறுரூவா போடுற, நான் நானூற்றம்பது ரூபா போட்டேன், நான் தொள்ளாயிரரூவா போட்டேன். நான் கேட்டேனே உங்கள்கிட்ட நானூற்றம்பது ரூபா நீ போடு போடு போடுன்றேனே? நீயா உன்னுடைய பேரை பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காகவும் நீ உன் புகழை வளர்த்துக்கிறதுக்காகவும் சீப்பான பப்ளிசிட்டிக்காக நீ பணம் போட்ட. ஆனால் நீ என்ன சொல்லி போட்ட? உங்களுக்காக நான் வந்து போடுறேன் டோமரு, இந்த காசு வந்து நீ பாட்டு பாடின அழகாக பாடுற, இந்தா உனக்கு இந்தா ஐநூறு ஆயிரம். இதெல்லாம் இயற்கை. ஒரு ஷோ நடக்குது, ஒரு கராட்டா நடக்குது, கராட்டா ஆடுற பொண்ணுக்கு வந்து இந்த சட்டையில் பார்த்தோன்னா அந்த ஊர் பெருசுக, நாட்டாமைங்க, இல்லை பெரிய பெரிய அரசியல்வாதிக எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க டான்ஸு பிடிச்சிருந்தா போய் ஊக்கில் வந்து இந்தாங்க ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம்னு மாலையாகவும் போடுவாங்க, ஊக்களையும் குத்தி விடுவாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையாக நடக்கிறது. இது நான் சொல்கிறது ஒரு உதாரணம். இதே ஒரு பெரிய பெரிய ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு பெ பெரிய என்ன ஏதாச்சும் என்ன சொல்லலாம், கேப்ரே டான்ஸ் இல்லை ஒரு பப்பு, எங்கேயாவது போங்க, எல்லாம் வந்து பணத்தை அப்படியே சூற விடுவாங்க இந்தாங்கன்னு சொல்லி. வெளிநாடுகள் எல்லாம் பார்க்கறது இல்லையா? அதை மாதிரி எனக்கு என்னுடைய காமெடி பிடிச்சி, என்னுடைய பாடல் பாடுறது பிடிச்சி, இந்த ரோஜா ரோஜா சாங் பாடுனேன். மியா என்ன பண்ணுச்சு, இந்தாங்க பத்து டாலர், இந்தாங்க அஞ்சு டாலர். இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு டீ குடிக்கிற காசு. உன்னைய மாதிரி வந்து தரம் தாழ்ந்தவங்க கிடையாது. கொடுத்ததை சொல்லி காட்டுறதுக்கும் நான் செஞ்சேங்கிறதுக்கு அவங்க காசு அவங்க இஷ்டம், அவங்க செலவு பண்ணுறாங்க. அதை பூரா கெடுக்கிறது தான் உன் வேலை. எல்லா இடத்துலையும் போய் நீ ஏன் டாலர் போடுற மியா, நீ ஏன் காசு கொடுக்குற மியா, நீ ஏன் மெர்சிமா வந்து நீ வந்து உதவி பண்ணுற, அவனுக்கு ஏன் சட்டை எடுத்து கொடுக்குற, அவனுக்கு ஏன் காசு இல்லையா? இதெல்லாம் தேவையில்லை. பெரிய பெரிய ஸ்டார் நடிகர்களுக்கு கூட பிறந்த நாள்னு வந்தால் நாலு பேர் கேக் வாங்கி ஆர்டர் போடுவாங்க. ஏன் சூர்யாவுக்கு பர்த்டே வந்துச்சு, எட்டு கேக் வந்துச்சு, கேட்க முடியுமா நீ? கேக்குதா கேக்குதா கேக்குதான்னு. நேற்று கூட கிறிஸ்துமஸ்ஸு, நாங்கள் நினச்சிருந்தா நாங்களே கேக்கு வாங்கி வச்சு கொண்டாடி இருக்கலாம். கொண்டாடுற நிலைமையில விட்டீங்க எங்களை. கடைசியில் நீங்கள் அதாவது எங்களை தோக்கடிக்கிறத நினச்சி நீங்கள் தான் தோற்றுக்கிட்டு இருக்கீங்க. இதை நான் என்ன விளக்கமாக சொல்லலாம், சரி வேணாம், நான் நேற்று யாருக்கிட்டையும் கேட்க விருப்பம் இல்லை, சரி அவங்களுக்காக தோணும் போது பார்த்துக்கலாம். பிரிவுங்கிறது பிரிவு, முறிவுங்கிறது முறிவு. என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் எல்லாம் பழகுனாங்க. இப்போ எல்லாத்துக்கும் மூலக்காரணம் நான் முதல் ஒன்று சொல்ல வந்தேன் பாருங்க. என் மாப்பிள்ளை சொன்னதை சொல்கிறேன். எதுக்கு மாமா உனக்கு காசு, வீடியோ போடுற, மூணு சேனல் வச்சுருக்க, ஃபேஸ்புக் வச்சுருக்க, நல்லா தானே சம்பாதிக்கிற, எதுக்கு போய் இவங்கள்ட்டெல்லாம் போய் அஞ்சும் பத்துமா வாங்கிட்டு கடைசியில் இப்போ அதை கொடுத்து திரு திருப்பி கொடுன்னு இவ்வளோ கேரக்டரே இதான்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு இவங்கள்ட்ட போய் வாங்கிட்டு இப்போ கடைசி நேரத்தில் இப்படி போட்டுக்கிட்டு உன்னைய வந்து காசை கொடுன்னு சொல்லி கேட்க கேட்கும்போது உன் மேலே தப்பு கிடையாது, நாங்கள் உன்னைய தப்பாகவே நினைக்கலை. ஆனால் இவ்வளோ ஒரு எச்சையாக இருக்காளுகளேன்னு சொல்லித்தான் எங்களுக்கு பார்க்குறதுக்கு இதாக இருக்குது. அவளுடைய உண்மையான கேரக்டர் இருந்தால் சிக்கா மாப்பிள்ளை ராவணன் சொன்னானா, உன்னைய பற்றி தெரியாமே வந்து பார்த்துருக்கேன், கமாட்டை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சு போச்சு. ஐயய்யா இது இப்படியா, இவங்களை தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கே பேரம் பேசி பணம் வாங்கின குரூப்பா அது, இவன் வீட்லேயே கஞ்சா போடுறதுக்கு உண்டான வேலைகளை பார்த்ததா? அப்போ நான் எப்போ சுதாரிக்க விட்டு சுதாரிக்காமல் விட்டேன் தெரியுமா? அந்த விஷயம் காதுக்கு வந்தப்பயே உன்னை நான் கலட்டி விட்டுருக்கணும். உன் கேரக்டர் எனக்கு தெரியலை. நீ நல்லவ மாதிரி வேஷம் போட்டால் பசுத்தோல் போ பொருத்திய புலிங்கிறது எனக்கு தெரியலை. நீ புலி கிடையாது, நீ ஒரு பூனை, ஒரு டம்மி பீஸுங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் உன்னை நான் நம்பினேன் பாரு. நம்பி அப்படி நான் உன்கிட்ட தப்பாலாம் பேசலை இது வரைக்கும். ஒரு பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நம்பினதுக்கு என் புத்தியை நான் அடிச்சு அடிச்சுக்கிறேன், அது என்னைய நானே அடிச்சுக்கிறேன். நீலாம் வந்து அடிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி என்ன நடக்குதுங்கிறத எல்லாருமே வேடிக்கை பாருங்கள். ஒரு நல்ல ஒரு பிக்சர் இன்றைக்கி காத்துக்கிட்டு இருக்கு, பார்ப்போம். ஆறு மணி லைவு இங்கே தான் போடுவேன், இங்கே தான் போடுவேன், இங்கே தான் போடுவேன். முடிஞ்சால் வா, தடுத்து பார். ஓகேவா? பாய்.